கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நூற்றுவர் தலைவன் ஒருவன் ஆண்டவரிடம் உதவி வேண்டி வருகின்றான். அவன் உதவியைத்தான் எதிர்பார்த்தான். ஆண்டவர் இந்த உதவியை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு வந்தான். அவரால் இது முடியும் என்ற உறுதியோடு இருந்தான். எனவே தான் நூற்றுவர் தலைவன் என்று சொல்லக்கூடியவன் புறவினத்தான், இஸ்ராயேல் குலத்தை சார்ந்தவன் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்ற திருக்கூட்டத்தை சார்ந்தவர் அல்ல. மாறாக வேற்று இனத்தவராக இருந்தாலும் அவன் இயேசுவிடம் அருள் வேண்டி வந்தான். இன்றைக்கு கூட நாம் பார்க்கின்றோம், எத்தனையோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் நம்முடைய ஆலயத்திற்கும், குறிப்பாக அன்னை மரியாள் மற்றும் அந்தோனியார் இதுபோன்ற புனிதர்களுடைய திருத்தலத்திற்கும் அண்டி செல்கின்றார்கள். அவர்கள் என்ன எதிர்பார்த்து செல்கின்றார்கள்? நிச்சயமாக இது நடக்கும், அன்னை மரியா நமக்கு இதை பெற்றுத் தருவார்கள் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, உறுதி இருக்கிறது. அவ்வளவுதான். அதற்கு மேல் அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. திருப்பலி என்றோ, திருமுழுக்கு என்றோ, ஒப்புரவு என்றோ, மற்ற எந்த ஒரு அருட்சாதனமும் எந்த ஒரு ஜபமும் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மாதா, மாதா இதை செய்வார்கள், அவ்வளவுதான். ஏறக்குறைய நூற்றுருவ தலைவனும் அப்படித்தான். ஆண்டவரிடம் அவன் செல்வது, இவர் கடவுளின் மகன், இவர் கடவுளோடு இருக்கின்றவர், வல்லமை கொண்டவர் என்று, கடவுளுக்கு இணையானவர் என்று எண்ணம், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை இவரிடம் இருந்ததா? இல்லை. ஆனால் இவரால் முடியும், இவரால் இத்தனை புதுமைகள் நடந்திருக்கிறது, இவர் மிகப்பெரிய போதகராக இருக்கின்றார், இவரால் இது முடியும் என்ற உறுதியோடு செல்கின்ற பொழுது அந்த உறுதிக்கு கைமாறுதான் ஆண்டவர் என்ன செய்கின்றார் பாருங்கள். நான் உன் வீட்டிற்கு வருகிறேன் என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, சற்றும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியான ஒரு அனுபவத்தை அங்கே இந்த நூற்றுருவ தலைவன் பெறுகின்றான். அவன் என்ன செய்கின்றான்? என்னுடைய வீட்டிற்கு வருவதற்கு நான் தகுதியற்றவன், எனவே இங்கிருந்து நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அதுவே இந்த மகனுக்கு குணமளிக்கும் என்று நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் ஆச்சரியப்படுகின்றார். இஸ்ராயேல் மக்களிடத்திலே எவரிடமும் இதுபோன்ற ஒரு நம்பிக்கையை நான் கண்டதே இல்லையே என்று அதிர்ச்சி அடைகின்றார். அன்புக்குரியவர்களே, இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஆண்டவர் வருகிறார்.
எப்பொழுது வருவார்? நாம் அவருடைய வருகையை எதிர்பார்க்கின்றோம். அவரை அண்டி அணுகி அவருடைய உதவியை கேட்கின்றோம். அவரிடம் நாம் அருகில் செல்கின்றோம் என்றால் ஆண்டவர் நிச்சயமாக நம்மை நோக்கி வருகிறார் என்பதற்கு இது ஒரு சாட்சியாக, சான்றாக அமைகிறது. ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திற்கு வருகின்ற பொழுது, நம்முடைய இல்லத்தை தேடி வருகின்ற பொழுது, இதோ ஆண்டவர் இயேசு பிறக்க இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே நம்மையே தயாரித்து கொண்டிருக்கின்ற பொழுது தொடர்ந்து நாம் என்ன சொல்ல இருக்கின்றோம்? என்னுடைய இல்லத்திற்கும் என்னுடைய உள்ளத்திற்கும் நான் தகுதியில்லாதவனாக இருக்கின்றேன் என் வருவதற்கு என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டு இருக்க போகிறோமா? அல்லது இந்த நாட்களிலே அதற்கான முயற்சி எடுத்து ஆண்டவர் இயேசு என்னுடைய உள்ளத்திலே வருவதற்கு நான் தயார் செய்வேன் என்ற நிலையிலே நம்மையே நாம் தயார் செய்வோமா? அன்புக்குரியவர்களே, இத்தகைய ஒரு முன் தயாரிப்பைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு உணர்த்துகின்றார். இந்த முன் தயாரிப்பு என்பது இயேசுவினுடைய வருகையை எதிர்நோக்கியதாக இருக்க வேண்டும். இயேசு என்னுடைய உள்ளத்திலே பிறப்பதற்கு நான் தயாரிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த திருவருகை காலம் என்ற காலத்தை திருச்சபை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, காலத்தை வீணடிக்காமல், இறுதியிலே நான் தகுதியற்றவன் என்று சாக்கு போக்கு சொல்லாமல் இருக்கின்ற காலத்தை பயன்படுத்துவோம். இயேசுவுக்கு எளிய குடிலை நம்முடைய உள்ளத்திலே அமைத்து வரவேற்போம். இறைவனோடு இருந்து இறை ஆற்றல் பெற்றவர்களாக வாழ அருள் பெறுவோம். ஆமென்.